வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 8ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையில் தேர்தல் தொடர்பான திகதிகள் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. திகதிகள் அறிவிக்கப்படுவதும் பின்னர் பிற்போடப்படுவதுமாக இலங்கையினுடைய தேர்தல் நிலவரங்கள் இருக்கிறது. ரணில் பெரமுனவுடன் போட்டியிடப் போகிறார் என்ற ஒரு தரப்பினரும், பெரமுனவோடு போட்டியிட மாட்டார் என இன்னொரு தரப்பினரும், பெரமுன தனி வேட்பாளரை நிறுத்துவார்கள் என ஒரு தரப்பினரும், அதே போல பெரமுன ரணிலோடு நிற்கும் என்று இன்னும் ஒரு தரப்பினரும் சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலே இன்றும் நாளையும் அரச தொழிற்சங்கங்களுடைய போராட்டம் தொடர்பான அறிவிப்பு விடப்பட்டிருக்கிறது. போலீஸ் அதிகாரம் இல்லாமல் அதிகார பகிர்வுக்கு தமக்கு சம்மதம் என தெற்கு தெரிவிக்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகின்றன. இருப்பினும் 13+ வழங்குவோம் என சொன்ன தெற்கு இப்பொழுது ஒவ்வொரு அதிகாரமாக பறிப்பதையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே சாவகச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையில் வைத்தியர்கள் தொடர்பான சில முரண்பாட்டு நிலைமைகள் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் குறித்த வைத்தியரை கைது செய்வதற்கு முயற்சிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய எதிர்ப்பால் அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இப்பொழுது பத்திரிகை அச்சுக்கு வரும் வரைக்கும் என்ன நிலைமை நடந்திருக்கும் என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த செய்திகளை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல திரு சம்பந்தர் அவர்களுடைய இறுதி கிரியைகள் இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவில் இருந்தும் அதிலே பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி கலந்து கொண்டிருக்கிறார். அது சார்ந்த விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க முடியும். எனவே உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைந்திருப்பது திருமலையில் தீயுடன் சம்பந்தர் சங்கமம். திருமலையிலே தமிழினத்தினுடைய பெருந்தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ரா சம்பந்தன் திருவுடல் திருகோணமலை இந்து மயானத்திலே நேற்று மாலை தீயுடன் சங்கமமானதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜூன் மாதம் 30ஆம் தேதி இரவு பெருந்தலைவர் சம்பந்தன் கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றிலே உடல் நலக்குறைவால் காலமானார். அவரது திருவுடல் கொழும்பில் உள்ள மலர்சாலை, நாடாளுமன்றம், யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா அரங்கு என்பவற்றிலே மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் விமானம் மூலம் திருகோணமலைக்கு 4ஆம் தேதி வியாழக்கிழமை எடுத்துச் செல்லப்பட்டது. திருகோணமலையில் உள்ள பெருந்தலைவர் சம்பந்தனின் இல்லத்திலே கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அவரது திருவுடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் பெருமளவிலானோர் அஞ்சலி செலுத்தியதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அவருடைய திருவுடல் திருகோணமலையிலே இந்து மயானத்திலே மாலை 4 மணியளவிலே எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு தீயோடு சங்கமமானதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
முன்பக்க செய்திகளிலே திருமணமாகி 2 வருடத்திலே மரணமான இளம்பெண் தொடர்பான ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. 2 சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே 17 வயது சிறுமி ஒருவர் உயிர் மாய்த்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியும் பார்க்க முடிகிறது. அதாவது மன்னார் நானாட்டான் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட மடுக்குறை கிராமத்திலே வசிக்கின்ற 17 வயது சிறுமி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளில் ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு, மோடி துணை இருப்பார். சம்பந்தனுடைய இறுதி அஞ்சலியில் தமிழக பாஜக தலைவர் அதாவது அண்ணாமலை இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தமிழ் மக்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என முழு வீச்சுடன் செயலாற்றிய மாமனிதர் சம்பந்தன் ஐயாவின் இறுதி அஞ்சலியில் நான் பங்கேற்றுள்ளமை அவரின் செயலுறுதியில் இந்தியா வைத்துள்ள நேசிப்பின் அடையாளமே என அவர் தெரிவித்திருக்கிறார். அரசு உத்தியோகத்தர்கள் சுயின விடுமுறை போராட்டம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. இன்றும் நாளையும் நாடே முடங்கும் என மேலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கான வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து வடக்கு மாகாணம் உள்ளிட்ட நாடளாவிய ரீதியிலே அரசு உத்தியோகத்தர்களின் தொழிற்சங்கங்கள் இன்று அனைத்தும், அதாவது அந்த தொழிற்சங்கங்கள் அனைத்தும் இன்று போராட்டத்திலே இடம்பெற இருப்பதாக சுயின விடுமுறை போராட்டமாக அதனை அறிவித்திருக்கிறார்கள். இதனால் இன்றும் நாளையும் நாட்டிலே உள்ள சகல அரசு திணைக்களங்களின் பணிகளும் முற்றாக முடங்க உள்ளதாகவும் தபால் திணைக்கள ஊழியர்களும் இந்த சுயின போராட்டத்திலே இணைய உள்ளதால் 2 நாட்களும் தபால் விநியோக பணிகளும் பாதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை இந்த போராட்டத்திலே வடக்கு மாகாணத்தில் உள்ள முகாமைத்துவ உதவியாளர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆகிய அங்கம் வகிக்கின்ற தொழிற்சங்கங்களும் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே மன்னாரிலே விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்து காரணமாக அருட்தந்தை ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மன்னார் தலைமன்னார் பிரதேசத்திலே வீதியிலே நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்திலே மன்னார் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்பணியாளரும் மன்னார் மடுமாதா சிறிய குறுமடத்தின் உதவி இயக்குநருமான அருட்தந்தை ஜனார்த்தனன் அடிகளார் தனது 31வது வயதிலே இந்த விபத்து காரணமாக உயிரிழந்திருக்கிறார். அந்த செய்தியும் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் எப்போது கேள்விக்குறியோடு அந்த செய்தி இருக்கிறது. அங்கே பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை 17க்கு பின்னரே அது அறிவிக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பெரமுன அறிவித்திருக்கிறது ரணிலுக்கே தமது ஆதரவு என சொல்லப்பட்டதான செய்திகள் பார்க்க முடிகிறது. நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாப்பதற்கான உங்கள் பயணம் தொடரும் வரை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உங்களோடு இருக்கும், அதாவது பெரமுன கட்சியின் ஆதரவு ஜனாதிபதிக்கு தொடரும் என அந்த கட்சியினுடைய ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச உறுதியளித்திருக்கிறார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் 27வது ஆண்டு அரசியல் பயணத்தை முன்னிட்டு நாடாளுமன்றத்திலே அவர் ஆற்றிய உரைகளின் தொகுப்பு நூலாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்திலேயே அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சீன கடலட்டை பண்ணை யாழ்ப்பாணத்தில் இல்லை, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே எந்த ஒரு பகுதியிலும் சீன நாட்டவர்கள் மற்றும் வெளி மாவட்டத்தவர்களுடைய கடலட்டை பண்ணை இல்லை என அல்லது அந்த பண்ணை நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அண்மையில் இடம்பெற்ற போதே சம்பந்தப்பட்ட திணைக்கள பொறுப்பு அதிகாரிகள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார்கள். யாழ் மாவட்டத்திலே 369 கடலட்டை பண்ணைகள் தற்சமயம் காணப்படுகிறது. குறித்த கடலட்டை பண்ணைகளுக்கு மேலதிகமாக 361 கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றுள்ளே 17 பண்ணைகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு சண்டிலிப்பாய், ஊர்காவல்துறை, நல்லூர், யாழ்ப்பாணம் ஆகிய பிரதேச செயலகர் பிரிவின் கீழே குறித்த கடலட்டை பண்ணைகள் காணப்படுவதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே சாவகச்சேரி மருத்துவமனைக்கு முன்பாக இன்று கண்டன போராட்டம், ஆதரவாக பூரண கடையடைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தென்மராட்சி சமூக பொது அமைப்புகளின் ஒன்றியம் இதனை அறிவித்திருக்கிறது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் கீழ் எழுச்சிக்காக ஒன்றிணைவோம் என்கின்ற துணை பொருளிலே இன்று திங்கட்கிழமை தென்மராட்சி பூராகவும் கடையடைப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று இடம்பெறவுள்ள இந்த கண்டன எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் வகையிலே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து 30 சமூக பொது அமைப்புகளின் சார்பிலே குறித்த ஒன்றியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. பூரண ஆதரவை கூட்டாக வழங்குவதோடு தென்மராட்சியிலே இயங்குகின்ற சமூக பொது அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் மேலும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மொட்டுடன் பயணிப்பு ரணில் சுற்றுகிறார் பூ என சொல்லப்பட்டதான செய்தியும் முன்பக்கத்தில் அமைய பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் நான் இணையப் போவதில்லை, எனினும் நாட்டுக்காக பிரதான கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய, அதாவது உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. மேலும் உட்பக்க செய்திகளிலே ஆயுத படைகளுக்கு ஊதியம் வாரி இறைக்கும் அரசாங்கம், மத்திய வங்கி அறிக்கையிலே இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த வருடத்திலே ஏனைய அனைத்து ஊழியர்களின் சம்பளத்துக்கு செலவிடப்பட்ட தொகையை விட சமனான தொகை போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகளின் சம்பளத்துக்காக அரசாங்கம் செலவிட்டிருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையிலே தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. வாய்ச்சொல் வீரர்களால் நாட்டை மீட்க முடியாது என மஹிந்த தெரிவித்திருக்கிறார். அரச பணியாளர்களின் எண்ணிக்கை மட்டுப்பாடு நிதியமைச்சு தகவல் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
கடன் மறுசீரமைப்பால் வலுசக்தி வலுப்பெறும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சர் இந்திகா இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். சிகிச்சைக்கு மறுப்பு, 2 மாத சிசு சாவு, சுகாதார அமைச்சு விசாரணை என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது மாத்தறை கொடவில பகுதியில் உள்ள மருத்துவமனை ஒன்றிலே சிகிச்சை பெற மறுக்கப்பட்டதால் 2 மாத குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலே சுகாதார அமைச்சு விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் தேர்தலை பிற்போட வேண்டாம் அல்லது இந்த பிற்போட அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை சட்டத்தரணிகள் உயர் நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இந்த விடயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்திலே பொறுப்பற்ற போலீஸ் அதிகாரியால் குற்றச் செயல்கள் அதிகரிப்பு, புத்துவட்டுவான் மக்கள் அதிருப்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகளும் இன்று விரிவாக தரப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். சாவகச்சேரி வைத்தியசாலையிலே பரபரப்பு, இரவோடு இரவாக வைத்தியர் அர்ச்சுனாவை கைது செய்ய போலீசார் முனைப்பு, திரண்டனர் பொதுமக்கள், குவிந்தனர் போலீசார் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை நேற்று இரவோடு இரவாக விசாரணைக்காக போலீசார் அழைத்துச் செல்ல முற்பட்டதால் வைத்தியசாலை வளாகத்திலே பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவரை பதவியிலிருந்து விலகுமாறு குறித்த பிரதேசத்துக்கு பொறுப்பானவர்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அவர் சுகாதார அமைச்சரிடம் அனுமதி பெற்றே நான் இந்த சேவையிலே இருக்கிறேன், எனவே என்னால் பதவி விலக முடியாது என தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து போலீசாருடைய உதவியோடு அவர் கைது செய்ய முனைப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சிங்களத்திலே கடிதம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரம் அலுவலக நேரத்திலே எனக்கு இந்த கடிதத்தை தர வேண்டும், இரவு இப்பொழுது என்னுடைய வேலை நேரம் முடிவடைந்து விட்டது, அதனால் இதனை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தமிழிலே கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது, தயாராகி இருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய பிரதிகள் சமூக ஊடகங்களிலே பரப்பப்பட்டு வருகிறது. அதே நேரத்திலே அங்கே அவரை கைது செய்வதற்கு முனையப்பட்டிருக்கிறது. அதற்கு மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக இன்றைய தினம் தென்மராட்சி பகுதியிலே முழு கடையடைப்பு இடம்பெற இருப்பதாக சொல்லப்பட்ட செய்திகள் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. சம்பந்தனின் நோக்கம் நிறைவேற பிரதமர் மோடி உதவி செய்வார் என இறுதி நிகழ்விலே பங்கேற்ற அண்ணாமலை உரையாற்றி இருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் பார்க்க முடிகிறது. முல்லைத்தீவிலே அம்மன் கண் திறந்த அதிசயம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே விரிவான செய்திகளிலே மோட்டார் சைக்கிள் விபத்து, அருட்தந்தை உயிரிழப்பு என்கின்ற செய்தி மன்னாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவம். அதே போல 200 தொழிற்சங்கங்கள் இன்றும் நாளையும் போராட்டம், இதனால் அரசு அலுவலகங்கள் முடங்கும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பள அதிகரிப்பால் வரிச்சுமை உயரும், அமைச்சர் பந்துல சுட்டிக்காட்டு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. தெல்லிப்பளையை மகளிர் இல்லத்தை மூட சதி திட்டம் நடக்கிறது, ஜனாதிபதிக்கு பாபு சர்மா அவசர கடிதம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான மகளிர் இல்லத்துக்கு எதிராக ஒரு சிலரால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கைகளை உடனடியாக தடுத்து நிறுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலையிட வேண்டும் என கோரும் அவசர கடிதம் ஒன்றை சர்வதேச இந்து மத பீடத்தின் செயலாளரும் நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சரின் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கான ஒருங்கிணைப்பினுடைய பொறுப்பதிகாரியாக இருக்கக்கூடிய பாபு சர்மா இந்த விடயங்களை அங்கே கடிதமாக அனுப்பியிருக்கிறார். இதே நேரத்திலே சம்பந்தரின் உடல் நேற்று தீயுடன் சங்கமம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே நாங்கள் இன்னும் ஒரு செய்தி முன்பக்க செய்தி விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது முல்லைத்தீவிலே கண் திறந்த அதிசயம், அதாவது அம்மன் கண் திறந்த அதிசயம் என்கின்ற ஒரு செய்தி நாங்கள் பார்த்திருந்தோம். அதனை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முல்லைத்தீவு முள்ளியவளை கணுக்கணி பகுதியிலே கற்பக பிள்ளையார் ஆலயத்தில் உள்ள அம்மன், அந்த அம்மன் விக்கிரகத்தினுடைய ஒரு கண் திடீரென திறந்த அதிசயம் நேற்று நடந்திருக்கிறது. முல்லைத்தீவு முள்ளியவளை கணுக்கணி பகுதியிலே அமைந்திருக்கிற கற்பக பிள்ளையார் ஆலயத்தில் உள்ள அம்மன் சிலையானது வளமையாக மூடிய நிலையில் கண்களை மூடிய நிலையில் உள்ள கண்களை கொண்டதான சிலையாக அந்த சிலை இருந்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை திடீரென சிலையில் உள்ள ஒரு கண் திறந்த நிலையிலும் மற்ற கண் மூடிய நிலையிலும் மாறி மனித கண்களை ஒத்த நிலையிலும் அந்த கண் காட்சியளித்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாகவும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது போலீஸ் அதிகாரமின்றி அதிகார பகிர்வுக்கு தயார், பிரதான கட்சிகளுடன் கலந்துரையாடி வருகின்றோம், சம்பந்தனின் இறுதி நிகழ்விலே ஜனாதிபதி தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. மறைந்த ஆர் சம்பந்தன் தமிழ் மக்களின் உரிமைக்காக மாத்திரமன்றி ஒட்டுமொத்த இலங்கை மக்களின் உரிமைக்காகவும் முன்னின்ற தலைவர் என்றும் சம்பந்தனும் தானும் எப்போதும் பிரிக்கப்படாத இலங்கைக்காக தம்மை அர்ப்பணித்தவர்கள் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே இன்றும் நாளையும் அரச சேவை முடங்கும் அபாயம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி விவகாரம் மக்கள் போராட்டத்தை குழப்ப சதி என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. வைத்தியர் அர்ச்சுனா மீது முறைப்பாடு, வைத்தியசாலை சூழலிலே குவிந்த மக்கள், பெருமளவு போலீசார் குவிப்பு, நள்ளிரவை தாண்டியும் நீடித்த பதற்றம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம், வடக்கு மாகாண ஆளுநர் பாராமுகம், பொது அமைப்புகள் விசனம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. வைத்திய அத்தியட்சருக்கு இடைமாற்ற கடிதத்தை கையளிப்பதற்கு முயற்சி, போலீஸ் பாதுகாப்புடன் இரவு சென்ற மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கான இடமாற்ற கடிதத்தோடு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்த நிலையிலே அங்கே அந்த முயற்சி தோற்கடிக்கப்படும் விதமாக செயல்படப்பட்டிருக்கிறது. வைத்திய அத்தியட்சருக்கு ஆதரவாக தென்மராட்சியை முடக்கி போராட்டம் இன்றைய தினம் கடையடைப்புக்கும் அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணி அளவிலே வைத்திய அத்தியட்சருக்கான இடமாற்ற கடிதத்தோடு வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் போலீஸ் பாதுகாப்புடன் அங்கு வருகை தந்திருந்த போதிலும் வைத்திய அத்தியட்சகர் இந்த அலுவலக நேரம் அல்ல, எனவே கடிதத்தை ஏற்க முடியாது என கூறி திருப்பி அனுப்பியுள்ளார்.
திங்கட்கிழமை காலை தென்மராட்சி மக்கள் இணைந்து வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்தும் வைத்தியசாலையை வழமை போன்று இயங்க கோரியும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற உள்ள நிலையில் இந்த பிரச்சினை தொடர்பிலே விசாரணைகளை நடத்தி உரிய தீர்வை காணாது இடமாற்றி புதிய ஒருவரை நியமிக்கும் நோக்கிலே மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் இன்று இவ்வாறு இடமாற்ற கடிதத்தோடு வருகை தந்திருந்தமை பொதுமக்கள் மத்தியிலே கடும் விசனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் முழுமையான ஒத்துழைப்பு மிக அவசியம் என்கின்ற விடயம், அதிலும் சம்பந்தன் ஆத்மா அளவிலே உறுதியாக இருந்தார் என சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இந்தியாவின் முழுமையான ஒத்துழைப்பு அவசியம் என்பதிலும் சம்பந்தன் ஆத்மார்த்தமான அளவிலே உறுதியாக இருந்தார் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். பிரபாகரனால் பெற முடியாததை சம்பந்தன் பெற முயற்சிப்பதாக பிரச்சாரம் செய்தனர். தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தாய் மண்ணில் சம்பந்தனுக்கு கண்ணீருடன் விடை கொடுத்து தமிழ் உலகு விடை கொடுத்தது தமிழ் உலகு முப்பெரும் தலைவனின் புகழுடல் அக்கினியுடன் சங்கமம் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. சம்பந்தனின் நிறைவேறாத நோக்கத்தை நிறைவேற்ற பாரத பிரதமர் மோடி ஒத்துழைப்பார், பாஜக தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் மக்களினுடைய ஆதரவு எந்த அளவிலே இருக்கிறது என்கின்ற விடயங்களும் கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக மக்களினுடைய யுத்தத்துக்கு பின்னர் மக்களினுடைய நோக்கம் ஒரு விதமாகவும் திரு சம்பந்தனுடைய நோக்கம் வேறு விதமாகவும் இருந்ததாக விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி ரணிலுக்கே தொடர்ந்து பெரமுன ஆதரவு என பசீல் அறிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே தேர்தல் பணிகளை ஆணைக்குழு தீவிரப்படுத்தும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். அண்ணன் சம்பந்தன் மீது முஸ்லிம்கள் கொண்டிருந்த வாஞ்சை மிக பெரியதென ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பதிவாயிருக்கக்கூடிய செய்திகள். உட்பக்க செய்திகளிலே முன்பக்க செய்திகளின் விரிவான பதிவுகள் தரப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல பிரபாகரனால் பெற முடியாததை சம்பந்தன் பெற முயற்சிப்பதாக பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரசு சார்பற்ற உயர்கல்வி நிறுவனங்களிலே கற்கை நெறிகளை தொடர வட்டி இல்லாத கடன்கள் கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. சாவச்சேரி வைத்தியசாலைக்கு மின் பிறப்பாக்கி பெற்றுத்தர தயாராக உள்ளதாக அங்கஜன் தெரிவித்திருக்கிறார். அதாவது அங்கே மகைப்பேற்று பகுதியிலே மின் பிறப்பாக்கி இல்லை, மாற்றீடு இல்லை என சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களிலே அதனை வழங்குவதற்கு தான் தயார் என அவர் தெரிவித்திருக்கிறார். பதவி காலத்தை நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் முன்னாள் நீதியரசர் சரத் என் சில்வா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்க முடிகிறது. தேர்தலை பிற்போடுவதை அனுமதிக்க முடியாது, இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் நாளை உயர் நீதிமன்றத்திலே ஆஜராகும் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது இன்றும் நாளையும் அரசு சேவைகள் அல்ல அந்த அரசு சேவைகளிலே ஈடுபடுகின்ற ஊழியர்களின் தொழிற்சங்க போராட்டம் இடம்பெற இருப்பதாக சொல்லப்பட்ட செய்தி தரப்பட்டிருக்கிறது. 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் விடுமுறை போராட்டத்திலே குதிக்கின்றன. ஆசிரியர்களும் நாளை ஆதரவாக போராடுவார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது.
ஜனாதிபதி ரணிலுக்கு தொடர்ந்து ஆதரவு, பசில் ராஜபக்ச அறிவிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதனை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். தென்மராட்சியிலே இன்று கதவடைப்பு போராட்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அரச ஊழியர் 2.9% வீதத்தால் அரச ஊழியர்கள் வீழ்ச்சி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 2022ஆம் ஆண்டை விட 2023ஆம் ஆண்டிலே அரசு துறையில் பணியாற்றுகின்ற மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 2.9% வீதமாக குறைவடைந்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பந்தனின் பூத உடல் அக்கினியுடன் சங்கமம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அரசு துறையின் மொத்த ஊதியத்துக்கு சமமாக ஆயுதப்படைகளின் சம்பளம் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த விடயம். தலைவருக்கும் எனக்கும் இடையே சிறிய பிரச்சனையை ஏற்படுது, இப்படி சொல்கிறார் கருணா என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தலைவருக்கும் கருணா அம்மானுக்கும் இடையே நடந்தது ஒரு சிறிய பிரச்சனை, பேச்சின் அடிப்படையில் ஏற்பட்ட பிரச்சனை, அதனை சிலர் பூதாகரமாக்கி வருகின்றனர். இவ்வாறு கருணா என அறியப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் அவருடைய ஒவ்வொரு கால கட்டத்திலே அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் காணொலிகளாக பதிவாகி இருக்கிறது. போலீஸ் அதிகாரம் இல்லாமல் அதிகார பரவலாக்கம் சம்பந்தனுடைய இறுதி நிகழ்விலே ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே சம்பந்தனின் லட்சியத்தை அடைவதற்காக இணையுங்கள், இறுதி நிகழ்விலே தலைவர்கள் உரை என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. 46(1) தீர்மானத்தை நீடிப்பதற்கு மனித உரிமை பேரவை திட்டம் என்கின்ற செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நாட்டிலே இந்த ஆண்டு தேர்தல்கள் நடைபெற இருப்பதால் எதிர்வரும் செப்டம்பரில் ஆரம்பமாக உள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர் புதிய பிரேரணைக்கு பதிலாக 2021ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 46(1) தீர்மானத்தை மேலும் ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பது குறித்து ஜெனீவாவில் ஆராய்வதாக கூறப்பட்டிருக்கிறது. இவன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே உடற்கூற்றியல் வினாடி வினா போட்டி இடம்பெற்றிருக்கிறது. பல்கலைக்கழகம் யாழ் பல்கலைக்கழகம் அதிலே இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.